கனடாவின் ஒன்டாரியோவில் பேருந்தொன்று விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து ஏற்பட்ட கோர விபத்தில் முப்பத்தோரு வயதான பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் இருபத்தாறு வயதான ஆணொருவர் கடுமையான காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பிக்கரிங்கில் உள்ள கிங்ஸ்டன் வீதியில் வாகன விபத்து ஏற்பட்டதாக டர்கம் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டது. கிங்ஸ்டன் சாலையின் மேற்கு திசையில் சென்ற வாகனம் அதே திசையில் சென்ற இரண்டு வாகனங்களை மோதிய பின்னர் சாலையில் இருந்து விலகி பஸ் தரிப்பிடத்திற்கு நுழைந்ததாக கூறப்பட்டுள்ளது. அப்போது பஸ் தரிப்பிடத்தில் காத்திருந்த இரண்டு பேர் அந்த வாகனத்தால் மோதப்பட்டனர். விபத்துக்குள்ளான இருவரும் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஆனால் அந்த முப்பத்தோரு வயது பெண் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். இருபத்தாறு வயதான ஆண் மிகவும் கடுமையான காயங்களுடன் சிகிச்சையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் ஈடுபட்ட வாகன ஓட்டுநர் சம்பவ இடத்திலிருந்து எங்கும் செல்லவில்லை எனவும் அவர் போலீசாருடன் முழுமையாக ஒத்துழைத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.